ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் நடுவுல தொடர்ந்து ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியா தான் அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் இன்னைக்கு ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வெளிநாட்டு சேர்ந்த மாணவர்களை ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில என்ரோல் பண்ணக்கூடாது, அதுக்கான அனுமதியை அமெரிக்க அரசாங்கம் தடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதனால பல மாணவர்கள் பாதிக்கப்பட போறாங்க. அதே மாதிரி ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கும் அந்த யூனிவர்சிட்டியோட ரெவென்யூல இருந்து நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட போகுது. அது இல்லாம இந்திய மாணவர்களுக்கு இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, குறிப்பா அங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் இப்போ எந்த மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஹார்வர்டு யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பழமையான பாரம்பரியம் மிக்க ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல்வேறு துறைகள்ல ரொம்ப பிரபலமான நபர்கள் எல்லாமே அங்க படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே யூஎஸ்ல பல்வேறு சட்டத்திட்டங்களை புதுசு புதுசா கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுல முக்கியமா ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, யூஎஸ்ல இருக்கிற பல்வேறு யூனிவர்சிட்டிஸ்ல படிக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் அவங்க படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நடக்கிற போர் பத்தியோ இல்ல மற்ற விஷயங்கள் பத்தியோ அவங்க கமெண்ட் பண்ணக்கூடாது, அவங்களோட யூனிவர்சிட்டிக்குள்ள எந்த ஒரு நாட்டுக்கும் சாதகமாவோ இல்ல எதிர்த்தோ போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. அதுலயும் குறிப்பா ஹமாஸுக்கு ஆதரவாகவோ இல்ல யூஎஸ் அரசாங்கத்துக்கு எதிராகவோ ஒருத்தவங்க பேசுறாங்க, இல்ல சமூக வலைத்தளங்கள்ல அது சம்பந்தமான போஸ்ட் லைக் பண்றாங்க அப்படின்னா கூட அவங்க கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு அறிவுறுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாணவர்களோட ஸ்டூடெண்ட் விசாவையும் ரிவோக் பண்ணி அவங்கள சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்புற நடவடிக்கைகளையும் ஈடுபட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் அரசாங்கம் இப்படி கையாண்டுட்டு இருக்கும் போதுதான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு முதல்ல ஒரு கைட்லைன் அனுப்புறாங்க. அந்த கைட்லைன்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, உங்க யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவர்கள் ஹமாஸுக்கு ஆதரவா போராட்டம் பண்றதோ இல்ல அமெரிக்க அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறதோ அமெரிக்க அரசாங்கத்தை கமெண்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனே நீங்க டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்க பத்தின டீட்டெயில்ஸை நீங்க யூஎஸ் அரசாங்கத்துக்கு தரணும், நாங்க அவங்கள ரிவோக் பண்ணி அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து இதை திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. இது மாணவர்களோட பேச்சு சுதந்திரத்துக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு விஷயமா போய் அமையும். ஒரு மாணவருக்கு அவங்களோட நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. சோ நாங்க கேம்பஸ்குள்ள போராட்டம் பண்றதோ ஒரு மாணவர்களோட சார்பு நிலைப்பாட்டை கமாண்ட் பண்றதுக்கோ தயாரா இல்ல, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இந்த கைட்லைன்ஸை பின்பற்றாது அப்படின்னு தெளிவா தெரிவிச்சுட்டாங்க. இதுக்கு ரியாக்ட் பண்ற விதமா ட்ரம்ப் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு வழங்க இருக்கக்கூடிய நிறைய மானியங்களை ரத்து பண்ணாங்க. மானியங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 18,000 கோடி ரூபாய்க்கும் மேல அரசாங்கம் கிட்ட இருந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு கிடைக்க இருக்கிற மானியத்தை அவங்க ரத்து பண்ணாங்க. இது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. குறிப்பா ஆராய்ச்சி மாணவர்கள் எல்லாமே இதனால பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஸ்டைஃபன்ஸோ இல்ல அவங்க ஆராய்ச்சிக்கு தேவையான பொருட்களோ இல்ல அவங்க ஆராய்ச்சிக்கு தேவையான நிதி உதவியோ கிடைக்காம அவங்க சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் கூட ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அவங்க நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. மாணவர்களுக்கு நாங்க எப்படி ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ண முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அரசாங்கத்தோட அறிவுறுத்தலை நாங்க பின்பற்ற போறதில்ல, அது இல்லாம இந்த ரிசர்ச் எல்லாம் நின்னு போகாம மாணவர்கள் அவங்களோட படிப்பை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வழிகள்ல நாங்க ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு யூனிவர்சிட்டி தரப்புல இருந்தும் சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த மோதல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அதன் தொடர்ச்சியா தான் அமெரிக்க அரசாங்கம் இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இவங்க இப்ப என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களை என்ரோல் பண்ண முடியாது, அதுக்கான எலிஜிபிலிட்டியை நாங்க அவங்களுக்கு ரத்து செய்யறோம் அப்படின்னு குறிப்பிட்டுட்டாங்க. ஸோ இதனால ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வெளிநாட்டு மாணவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதனால யூனிவர்சிட்டிக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஹார்வர்டு அப்படிங்கிறது ரொம்ப பிரெஸ்டீஜியஸான ஒரு யூனிவர்சிட்டியா இருந்துட்டு இருக்கு. ஸோ உலக நாடுகள்ல இருக்கிற ரொம்ப திறமை வாய்ந்தவங்க, கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்க தான் அங்க வந்து படிப்பாங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க இங்க வந்து படிக்க முடியாது, இங்க வந்து ரிசர்ச் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பா அந்த யூனிவர்சிட்டிக்கு மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வியாளர்கள் வந்து வராம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால யூனிவர்சிட்டியோட கிரெடிபிலிட்டியும் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாட்டு மாணவர்கள் ஒரு யூனிவர்சிட்டியில வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸ் அதிகமா வைப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூவும் இதனால பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் தொடர்பா யூஎஸோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்டோட செக்ரட்டரியா இருக்கக்கூடிய கிறிஸ்டினியும் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வெளிநாட்டு மாணவர்களை என்ரோல் பண்றதுக்கான அந்த எலிஜிபிலிட்டியை இப்பல இருந்து நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணங்களா அவங்களோட லெட்டர்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில நிறைய வைலன்ஸ் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய அமைதிக்கு எதிரான விஷயங்கள் எல்லாமே அங்க நிறைய நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஹார்வர்டு யூனிவர்சிட்டியோட கேம்பஸ்குள்ள சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட செயல்பாடுகள் எல்லாமே ஜாஸ்தியா இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே நாங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்லி அவங்களுக்கு வார்னிங் கொடுத்தோம். ஆனா அது அவங்க சரியா மேற்கொள்ளல அப்படிங்கிறதுனால அவங்களோட இந்த லைசன்ஸை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு யூனிவர்சிட்டிக்கு வெளிநாட்டுல இருந்து மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அதை அவங்க ஒரு ப்ரிவிலேஜா எடுத்துக்கலாம். ஆனா மாணவர்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான பணத்தை கலெக்ட் பண்ணி அது மூலமா தான் அவங்க சர்வை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க நிறைய மாணவர்களோட இன்டேக்கை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அவங்கள மாத்திக்கிட்டு அரசாங்கத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா அது எதுவுமே அவங்க சரியா ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளிநாட்டுல இருந்து யாரையும் என்ரோல் பண்ண முடியாதுங்கிறத பார்த்துட்டோம். ஆல்ரெடி அங்க படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கணும். பல எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இருந்து மற்ற யூனிவர்சிட்டி, யூஎஸ்ல இருக்கிற வேற யூனிவர்சிட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் அண்ட் விசிட்டர் ப்ரோக்ராம்ல அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸ் டினை ஆயிரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேக்சிமம் அங்க படிக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு எல்லாமே ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பா நம்ம இந்திய மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வருஷத்துக்கு 500ல இருந்து 800 மாணவர்கள் வரைக்கும் இந்தியால இருந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில போய் படிக்கிறதா சொல்றாங்க. இந்த கல்வியாண்டுல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 788 மாணவர்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில இந்தியால இருந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா யூஎஸ் தவிர்த்து வெளிநாட்டுல இருந்து ஹார்வர்ட்ல படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது 7000 மாணவர்கள் கிட்ட வர்றாங்க. இப்ப இந்த 7000 நபர்களுக்குமே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து அவங்க முன்னாடி என்னெல்லாம் லீகல் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா நீதிமன்றத்தை நாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யூனிவர்சிட்டி தரப்புலயுமே அதை தான் பண்ண போறதா சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்கு. அது என்னன்னா, இந்த வார்னிங் லெட்டரை கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண 72 மணி நேரத்துக்குள்ள இதுக்கு தேவையான தகவல்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தோட அந்த கைட்லைன்ஸை ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்றதுக்கு ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற அப்ரூவலும் அவங்க கொடுக்கணும். ஸோ 72 மணி நேரத்துக்குள்ள ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அரசாங்கத்தோட எல்லா டிமாண்டையும் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கான இந்த லைசன்ஸை திரும்ப கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா யூனிவர்சிட்டி கோர்ட்ல போய் ஃபைட் பண்ணிட்டு தான் அவங்களோட இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். ஆனா எது எப்படி இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இப்போ ரொம்பவே ஒரு கடுமையான சூழல் நிலவிட்டு இருக்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.